அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, முழுதாகத் தெரியாமல் முன்வந்து பேசாதே. தெரியாத விடயத்தை தெரிந்தது போல் பேசி தெரியாத விடயத்தை தெரிந்தது போல் பேசி இக்கட்டில் மாட்டாதே இழிவாக நினைப்பார்கள். அரைகுறையாய் தெரிந்தாலும் அதை பற்றி பேசாதே. அரைகுறையாய் தெரிந்தாலும் அதை பற்றி பேசாதே. அடுத்தவர் பேசுவதையும் குறுக்கிட்டு தடுக்காதே. முழுதாகத் தெரியாமல் முன் வந்து பேசினால் முழுதாகத் தெரியாமல் முன் வந்து பேசினால் முகம் சுளிப்பர் எல்லோரும் மூத்தவராக இருந்தாலும். அரைகுறையாய் பேசினால் அலட்சியப்படுத்திடுவர். அரைகுறையாய் பேசினால் அலட்சியப்படுத்திடுவர். அசிங்கம் ஆகிவிடும், அவமானப்பட நேரும். வெறுமையாக நின்றிருந்து வேடிக்கை பார்த்தாலும் வெறுமையாக நின்றிருந்து வேடிக்கை பார்த்தாலும் பொறுமையாக இருந்து புரிந்திட நீ முயலு. தெரியாதது இருந்தால் கேட்பதில் தவறில்லை. தெரியாதது இருந்தால் கேட்பதில் தவறில்லை. தெரிந்தது போன்று நடிப்பதுதான் தவறாகும். கேட்பதற்கு தயங்கி கேளாமல் நீ இருந்தால் கேட்பதற்கு தயங்கி கேளாமல் நீ இருந்தால் வாழ்நாள் முழுவதுமே வல்லவனாக முடியாது. நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான் நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான் எல்லோரும் பாராட்டி வல்லவனென வாழ்த்திடுவர். தெரியாத விடயத்தை தெரிந்தது போல் பேசி இக்கட்டில் மாட்டாதே இழிவாக நினைப்பார்கள். அரைகுறையாய் தெரிந்தாலும் அதை பற்றி பேசாதே. அடுத்தவர் பேசுவதையும் குறுக்கிட்டு தடுக்காதே. முழுதாக தெரியாமல் முன் வந்து பேசினால் முகம் சுளிப்பர் எல்லோரும் மூத்தவராக இருந்தாலும். அரைகுறையாய் பேசினால் அலட்சியப்படுத்திடுவர். அசிங்கமாகிவிடும், அவமானப்பட நேரும். வெறுமையாக நின்றிருந்து வேடிக்கை பார்த்தாலும் பொறுமையாக இருந்து புரிந்திட நீ முயலு. தெரியாதது இருந்தால் கேட்பதில் தவறில்லை. தெரிந்தது போன்று நடிப்பதுதான் தவறாகும். கேட்பதற்கு தயங்கி கேளாமல் நீ இருந்தால் வாழ்நாள் முழுவதுமே வல்லவனாக முடியாது. நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான் நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான் எல்லோரும் பாராட்டி வல்லவன் என வாழ்த்திடுவர். எல்லோரும் பாராட்டி வல்லவன் என வாழ்த்திடுவர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.